மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லக்கூடியது தாங்க துளசி செடியாகும். துளசி செடி பார்த்திங்கன்னா காடுகளிலும் நம்முடைய வீடுகளிலும் வைத்து வளர்க்கலாங்க. இந்த துளசி செடியில் அபூர்வமான மருத்துவ குணங்கள் நிறையவே நிரம்பி இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே துளசி செடியை நம்ம தினமும் மென்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா குடல் சம்பந்தமான நோய்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வயிறு வாய் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. செரிமானமானது அதிகரிக்குங்க. வகையில் துளசி செடி எந்தெந்த நோய்களுக்கு தீர்வாக அமைகிறது, துளசி செடியை வாஸ்துவில் எந்த திசையில் வைக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் துளசி செடியை வைத்து வளர்த்திட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த திசையில் வச்சுருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். துளசியை ஊற வச்ச நீரை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நீரிழிவு நோய்கள் வராமல் தடுக்க முடியுங்க. கோடை காலத்தில் உடலில் இருக்கக்கூடிய வியர்வை துர்நாற்றம் வராமல் இருக்க நம்ம குளிக்கக்கூடிய நீருக்குள்ள முந்தைய நாளே கொஞ்சமாக துளசி இலையை போட்டு வைத்து அதற்கு பிறகு அந்த நீரில் குளித்தோம்னா இந்த துர்நாற்றமானது வராதுங்க. மேலுமே தோலில் பல நாட்களாக இருக்கக்கூடிய படை சுரங்குகளை துளசி இலையால் குணமடைய செய்ய முடியுங்க. சிறுநீர் கோளாறு இருக்கக்கூடியவங்க துளசி விதையை நல்லா அரைத்து சாப்பிட்டு வர வேணுங்க. உடலுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீரும் குடித்து வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையானது சரியாகி விடுங்க. மேலுமே துளசி இலைச்சாறில் தேன், இஞ்சி போன்றவற்றை கலந்து ஒரு தேக்கரண்டி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சளி, இரும்பல் போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு தினமும் மூன்று வேளை மூன்று தேக்கரண்டி இந்த துளசி கஷாயத்தை கொடுத்தோம் அப்படின்னா சளி, இரும்பல் பிரச்சனையானது விலகிவிடுங்க. துளசியில் வெண் துளசி, கருந்துளசி என்று இரு வகைகள் இருக்குதுங்க. நிறைய பேர்த்தோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா வெண் துளசி தான் வச்சு வளர்த்திட்டு வருவாங்க. துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல கிருமிகள் அண்டுவது இல்லைங்க. துளசி செடியை சுற்றி இருக்கக்கூடிய காற்றும் மண்ணும் எப்போதுமே தூய்மையாக இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே தொற்று நோய் பரவக்கூடிய காலங்களில் கொஞ்சமாக துளசி இலையை தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏலக்காயோடு சேர்ந்து துளசி இலைகளை நீரில் கொதிக்க வைத்து கஷாயம் செஞ்சு குடித்தோம்னா காய்ச்சலானது குணமடையுங்க. கிருமி நாசினியான துளசி இலைகள் பொதுவாக அனைத்து வகையான நோய் கிருமிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்குங்க. தேன் மற்றும் இஞ்சியோடு சேர்த்து துளசி இலையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மூச்சு குழாய் அலர்ஜி, நாள்பட்ட சளி, ஆஸ்துமா போன்ற நோய்கள் குணமடையுங்க. காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல துளசி இலைகளை எடுத்துக்கொள்வதால் மூலம், சிறுநீரக கல் அடைப்புகளை நம்மளால் தவிர்க்க முடியும். மேலுமே துளசியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மூலமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவை குறைக்க செய்யுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா துளசியில் இருக்கக்கூடிய யூஜினினல் போன்ற ஆன்டிக் ஆக்சிடென்ட் எதிர்ப்பு பொருட்கள் இதயத்தை பாதுகாக்குதுங்க. இளம் சூட்டில் துளசி இலைச்சாற்றை எடுத்துக்கொள்வது வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணம் போன்ற நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாய் துர்நாற்றம், பற்சிதைவு போன்றவற்றை எதிர்க்க எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் துளசி செடிக்கு அதிக அளவில் இருக்குதுங்க. மாலைக்கண் நோய்க்கு சிறந்த மருந்தாகவும் முன்னொரு காலங்களில் பயன்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகளை கொல்லக்கூடிய ஆற்றல் படைத்தது துளசி செடியாகுங்க. இதனால் புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடிய வல்லமை பெற்றது துளசி செடியாகுங்க. வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு வா திசை பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி ரொம்பவே சிறந்த திசையாக சொல்லப்படுதுங்க. இது எதிர்மறையான ஆற்றல்களை அழித்து வீட்டில் மகிழ்ச்சியான அதிர்வலைகளை உருவாக்குங்க. இந்த துளசி செடியை வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இந்த திசைகள் நேர்மறையான ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். மேலுமே கிழக்கு திசையும் ரொம்பவே சிறப்பான திசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திசையிலும் நம்ம துளசி செடியை வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களின் ஆரோக்கியத்திற்கு உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. துளசி செடியை தெற்கு திசையில் எப்பொழுதுமே வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா துளசி சர்வ பாவங்களையும் வியாதிகளையும் போக்கக்கூடியதாகுங்க. துளசியின் வேரிலிருந்து கிளை இலை அது அனைத்திலுமே எல்லா தேவதைகளும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது துளசி லட்சுமி தேவியின் தங்கையாக தோன்றியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணுவையே அவளும் மனம் முடிக்க விரும்பி இருக்கிறாங்களாம். துளசி செடியை நம்ம வீட்டிலையும் வளர்க்குறாங்க. நம்ம இப்படி வளர்ப்பதனால ஆரோக்கியம், நேர்மறையான ஆற்றல் மற்றும் தெய்வீக நன்மைகளானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரப்படி கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில துளசி செடியை வைத்து வளர்ப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் துளசி செடியை வைத்து வளர்த்திட்டு வந்தீங்கன்னா அந்த செடியானது வளரவில்லை அப்படின்னாலும் சரிங்க, வீட்டில் நன்றாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய துளசி செடி திடீர்னு வாடி போயிருச்சு இல்லைன்னா காஞ்சி போயிருச்சு அப்படின்னாலும் சரிங்க, உங்கள் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுவாங்க. துளசி செடி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்குதுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா காய்ச்சல், சளி, இரும்பல் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களை எதிர்த்து போராடுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை குறைப்பதிலையும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செரிமான பிரச்சனையை சீர் செய்யவும் உதவுதுங்க. தோல் பிரச்சனைகளை தீர்க்கவும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே துளசி வலுவான பாக்டீரியா எதிர்ப்பாகுங்க, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டதாகுங்க.
இந்து மதத்தில் தெய்வீக தன்மை கொண்ட செடிகளில் ரொம்பவே முக்கியமானதாகவும் தலைமைத்துவம் கொண்டதாகவும் இருக்கக்கூடியது துளசி செடியாகுங்க. துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமியின் தெய்வீக தன்மை எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் துளசி மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவே விருப்பமானது என்பதால் அது ரொம்பவே புனிதமானதாகவும் சொல்லப்படுதுங்க. விஷ்ணு வழிபாட்டில் துளசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஒரே ஒரு துளசி செடியாவது படைக்காவிட்டாலும் விஷ்ணு வழிபாடு முழுமை பெறாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே துளசி செடியை எப்படி பராமரிக்க வேணும் என விதிகள் இருக்குதுங்க. அதே போல் எந்தெந்த இடங்கள் எல்லாம் துளசி செடியை வளர்க்கக்கூடாது என்ற விதிகளும் இருக்குதுங்க. இந்த விதிகளை நம்ம பின்பற்றல அப்படின்னா மகாலட்சுமியின் கோபத்துக்கு நம்ம ஆளாக நேரிடலாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா துளசி செடி அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமானதாகவும் தெய்வீகத்தன்மை கொண்ட செடியாகுங்க. துளசி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியுடைய மறு வடிவமாக துளசி செடி சொல்லப்படுது. துளசி செடியை நம்ம தினமும் வழிபடுவதாலும் தண்ணீர் ஊற்றி நம்ம பராமரிச்சுட்டு வருவதாலும் ஆன்மீக மற்றும் மருத்துவ பலன்கள் அதிகமாக கிடைக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல தீய சக்திகள் எதுவுமே நெருங்காது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், பாதுகாப்பை தரக்கூடியது அப்படின்னு நம்பப்படுதுங்க. துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல தெய்வீக தன்மையானது நிறைந்திருக்கும் என்பதால் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த செடியாகவும் துளசி செடி சொல்லப்படுது. துளசி இலைகள் பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுவதால் இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடுகளில் வளர்த்துட்டு வருவதை வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. துளசி மாடம் அமைத்தும் அதில் துளசி செடியை வளர்ப்பதும் அதற்கு விளக்கேற்றி வழிபடுவதும் முக்கிய விசேஷ நாட்களில் துளசியை தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களில் ஒருவராக கருதி அதற்கு மங்கள பொருட்கள் கொடுத்து வழிபடக்கூடிய பழக்கம் நிறைய பேர்த்தோட வீடுகளில் இன்றளவுமே இருந்துட்டு தாங்க வருது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா துளசி செடியை வளர்ப்பதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குதுங்க. துளசி செடியை வைக்கக்கூடாத இடங்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. அங்கே துளசி செடியெல்லாம் வைத்தா வீட்டில் துரதிர்ஷ்டம் ஏற்படுங்க. துளசி செடியை வீட்டினோட கழிவறை இல்லைன்னா குளியலறைக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாதுங்க. துளசி செடி தெய்வீகத்தன்மை கொண்டதாகுங்க. இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் என்பதால் கழிவுகள் வெளியேறக்கூடிய இடம், அதாவது கழிவறை மற்றும் குளியலறைக்கு பக்கத்தில் துளசி செடியை எப்பொழுதுமே வைக்கக்கூடாதுங்க. அசுத்தமான நீர் துளசி செடி மீது படுவதால் நம்ம மகாலட்சுமி கோபத்துக்கு ஆளாக நேரிடலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சமையலறை உஷ்ணமான புகை வரக்கூடிய இடங்களாகுங்க மற்றும் சமையல் செய்யக்கூடிய இடத்துல தூசி வெளிப்படுவதால் அந்த இடத்துலையும் நம்ம துளசி செடியை வைத்து வளர்க்கக்கூடாதுங்க. இதனால் துளசி செடியில் இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையானது குறைந்து வீட்டில் செல்வ நிலையில் பாதிப்பு ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உருவாகுங்க. படிக்கட்டுக்கு கீழே தாழ்வான இடத்துல எப்பயுமே துளசி செடியை நம்ம வைக்கக்கூடாதுங்க. இது வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் வருவதையும் செல்வ வளத்தை குறைத்து விடுங்க. அதிர்ஷ்டம் மற்றும் வளர்ச்சியையும் தடுத்து விடுங்க. இப்படி நம்ம துளசி செடியை வைப்பதால் வளர்ச்சி என்பதே இல்லாமல் போய்விடுங்க.
துளசி செடியை செருப்பு வைக்கக்கூடிய இடம் இல்லைன்னா அசுத்தமான இடத்துல எப்பயுமே வளர்க்கக்கூடியதுங்க. இப்படி நம்ம வளர்ப்பதால் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்குங்க. துளசி செடியினுடைய புனிதத்தன்மையானது குறைந்து விடுங்க. இதனால் துளசி வளர்ப்பதற்கான பலன் கிடைக்காமல் நமக்கு போய்விடுங்க. படுக்கை அறைக்கு பக்கத்தில் எப்பொழுதுமே துளசி செடியை வைக்கக்கூடாதுங்க. இது தூக்கத்தை மட்டும் இல்லாமல் தம்பதிகளின் ஒற்றுமையும் பாதிக்குங்க. எப்போதுமே நிம்மதி அமைதி இல்லாத தன்மையை ஏற்படுத்தி விடுங்க. துளசி செடி பூஜை அறைக்கு அருகில் வளர் வளர்ப்பதால் மட்டுமே தெய்வீக சக்தி பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.